மோசமான எதிரிகளும் ஏகப்பட்ட திருப்பங்களும் திடுக்கிடும் தகவல்களும் சூழ்ந்த ஒரு கொலையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாடு முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலையும் அதை சுற்றி இருக்கிற ரகசியங்களும் என்ன, தமிழ்நாடு காவல்துறை வெளியிட்டிருக்கிற 5000 பக்க குற்றப்பத்திரிகையின் முழு பின்னணியும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. திருவள்ளூர்ல சென்னைக்கு குடிபெயர்ந்த ஒரு குடும்பத்துல 9வதா பிறந்தவர் தான் armstrong. ரயில்வே துறையில வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையோட சின்ன வயசுலேயே பாக்ஸிங் கத்துக்கிட்டாரு. 2006 கவுன்சிலரா இருந்த armstrong திருப்பதியில சட்டம் படிச்சு வழக்கறிஞராகவும் வேலை செஞ்சு வந்தாரு. 2007 பகுஜன் சமாஜ் கட்சியோட சேர்ந்து சில குற்றவியல் வழக்குகளை சந்திச்சாரு. காவல்துறை இவரை சரித்திர பதிவேடு குற்றவாளியா கருதினாலும் எல்லா வழக்குகளிலும் தன்னை விடுவித்துக் கொண்டாரு. சமுதாய செல்வாக்கு இருந்ததோடு மட்டுமல்லாம எதிரிகளும் அதிகமா வளர்ந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங்க்கு முதல் எதிரி நாகேந்திரன். பெரியவர்னு ஆம்ஸ்ட்ராங்கால ஒரு காலத்துல அழைக்கப்பட்ட நாகேந்திரன் வடசென்னையை கலக்கிய ஒரு தாதாவாம். 1997 ஸ்டான்லி சண்முகம் கொலை வழக்குல 25 வருஷம் தண்டனை பெற்று சிறையில இருந்து வர நாகேந்திரன் அங்க இருந்தபடியே ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்வதில் வல்லவராம். 2015 ஆம்ஸ்ட்ராங்கின் வலதுகரமா இருந்த தென்னரசு என்பவர் ஆற்காடு சுரேஷால் கொலை செய்யப்பட்டாரு. அந்த கொலைக்கு மூளையா செயல்பட்டதா நாகேந்திரனை சிபிசிஐடி கைது பண்ணுச்சு. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரி பகுஜன் சமாஜ் ஆர்ப்பாட்டமும் நடத்துச்சு. armstrong கொலை வழக்குல நாகேந்திரன் தான் அக்யூஸ்டு நம்பர் 1. ஆம்ஸ்ட்ராங்க்கு அடுத்த எதிரி நாகேந்திரனோட மகன் அஸ்வத்தாமன். வழக்கறிஞரான அஸ்வத்தாமன் காங்கிரஸ் கட்சியில இருந்ததோடு ரியல் எஸ்டேட் கட்ட பஞ்சாயத்திலும் ஈடுபட்டு வந்தாரு. இந்த நிலையில சேகர் என்பவர் சோழவரத்துல தன்னோட 150 ஏக்கர் நிலத்தை பிளாட் போட்டு விற்கும் போது அவரை மிரட்டி 10 ஏக்கர் நிலத்தை பிடுங்க முயற்சித்தாரு அஸ்வத்தாமன். 2023 ஜனவரி மாசம் armstrong இதுல தலையிட்டு அஸ்வத்தாமனுக்கு எதிராக சேகரை புகார் கொடுக்க வச்சாரு. அப்போ போன் மூலியமா ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்பு கொண்ட நாகேந்திரன் கேட்டுக்கொண்டதின் பேரில் புகார் வாபஸ் பெறப்பட்டுச்சு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்க நினைச்ச அஸ்வத்தாமன் இதனால பின்வாங்கும் நிலைக்கு ஏற்பட்டது. தன் அரசியல் கனவுல மண்ணள்ளி போட்டதற்கு ஆம்ஸ்ட்ராங்கை பழிவாங்க எந்த எல்லைக்கும் போக தந்தையும் மகனும் தயாரானாங்க. armstrong கொலை வழக்குல அஸ்வத்தாமன் அக்யூஸ்டு நம்பர் 3. செந்திலுடனான முன்பகை. சென்னை காவல்துறையோட மோஸ்ட் வாண்டட் குற்றவாளியான சம்பவ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் பகை 2005 தொடங்குச்சு. கீழ்ப்பாக்கத்துல செந்திலின் தாயாருக்கு சொந்தமான வீட்டில் armstrong கூட்டாளிகள் கேபிள் டிவி தொழில் நடத்தி வந்திருக்காங்க. வீட்டை காலி செய்ய மறுத்த அவங்க 2005 செந்தில மிரட்டி 12 லட்சம் பணத்தை பிடுங்கியிருக்காங்க. armstrong கொலை வழக்குல செந்தில் தான் அக்யூஸ்டு நம்பர் 2. இந்த நிலையில சம்பவ செந்திலுக்கும் நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குடன் தனித்தனியா பகை இருந்தாலும் அவர்களை ஒன்றிணைச்சது ராஜா என்னும் விசாரணை கைதி. சிலை கடத்தல் வழக்குல கைதான ராஜா சிறையில நாகேந்திரனுடன் சில காலம் பழகி நண்பரானாங்க. இந்த நட்பு தான் நாகேந்திரன் சிறையிலிருந்து போடும் ஸ்கெட்சுகளை வெளியிலிருந்து கூலிப்படை துணையோடு செந்தில் முடிக்க காரணமா இருந்திருக்கு. armstrong கொலையும் இப்படிதான் நடந்ததுன்னு காவல்துறை கருதுது. ஆற்காடு சுரேஷின் கொலை. 2015 ஆம்ஸ்ட்ராங்கோட கூட்டாளி தென்னரசுவோட கொலைக்கு பழிவாங்க 2023 ஆகஸ்ட் 18 அன்னைக்கு ஆற்காடு சுரேஷை திட்டம் தீட்டி கொலை செய்தாரு ஒற்றைக்கண் ஜெயபால். அப்போ அருகில இருந்த ஒரு காரில் தான் armstrong இருந்ததா ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலுவும் கூட்டாளிகளும் நம்பினாங்க. அதனால ஆற்காடு சுரேஷோட மற்றொரு உறவினரான வழக்கறிஞர் அருள் உள்ளிட்ட 7 பேரோட இணைஞ்சு ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்ட முடிவு கட்டினாரு பொன்னை பாலு. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யற மோட்டிவோட ஒரு கும்பல் தெரியுது அப்படிங்கிற தகவல் வழக்கறிஞர் அருள் மூலயமா அஸ்வத்தாமனுக்கும் நாகேந்திரனுக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த கொலை வெறும் பழிக்கு பழி அல்ல, சென்னையின் நிழல் உலகத்தை ஆளுகிற போட்டியே இந்த கொலைக்கு காரணமாகவும் கூறப்படுது. இந்த வழக்குல மேலும் துப்பு துலக்கியது சென்னை போலீஸ். 2024 ஏப்ரல் 9 அன்னைக்கு வியாசர்பாடியில இருக்கிற அஸ்வத்தாமனோட வீட்டுல ஆற்காடு சுரேஷோட உறவினரான வழக்கறிஞர் அருள் தலைமையிலான ஒரு குழு armstrong கொலைக்கான திட்டத்தை விவாதிச்சிருக்கு. சிறையில இருக்கும் தன்னோட தந்தை நாகேந்திரனோட கலந்தாலோசிக்கவும் நாள் குறிச்சாரு அஸ்வத்தாமன். ஒரு சந்தர்ப்பத்துல நாகேந்திரனும் அஸ்வத்தாமனும் இணைஞ்சு வழக்கறிஞர் அருள் கிட்ட 2024 ஏப்ரல் 20ஆம் தேதி போன்ல பேசியிருக்காங்க. இன்னும் 3 மாசத்துக்குள்ள கொலைக்கு தேவையான நிதி தரப்படும்னு அவங்க உறுதி அளிச்சிருக்காங்க. என்ன நடந்தாலும் எங்களோட பெயரை வெளியில சொல்லக்கூடாது, இது ஒரு பழிக்கு பழி கொலைன்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தணும்னு பதிலுக்கு அவங்க கேட்டிருக்காங்க. இதை பத்தி ஆம்ஸ்ட்ராங்கோட முன்பகை இருந்த சம்பவ செந்திலுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டுல இருந்து இன்டர்நெட் கால் மூலியமா சம்பவ செந்தில் வழக்கறிஞர் அருள் கிட்ட பேசியிருக்காரு. அதுக்கு உதவியா இருந்தது தமாக வழக்கறிஞர் ஹரிஹரன். வழக்கறிஞர் அருள் கிட்ட சம்பவ செந்தில் பேசியப்போ வெடிகுண்டுகளும் பணமும் தருவதா உறுதியளிக்கப்பட்டிருக்கு. பேசியது போலவே மொட்டை கிருஷ்ணன் என்பவர் மூலமா 4 லட்சம் ரூபாய் கைமாறியது. வெட்டும் போது armstrong தப்பிக்க நினைச்சா பயன்படுத்த வாங்கிய குண்டுகளை சம்பவ இடத்திலிருந்து போலீஸ் கைப்பற்றியதை நாம கவனத்துல எடுத்துக்கணும். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியும் 10 சவரன் வளையல்களை வழக்கறிஞர் அருள் கிட்ட கொடுத்திருக்காங்க. அது 3.56 லட்சத்துக்கு திருநின்ற ஊர்ல அடகு வைக்கப்பட்டிருக்கு. ஆற்காடு சுரேஷோட காதலியான முன்னாள் பாஜக பிரமுகர் புளியந்தோப்பு அஞ்சலியும் இந்த கொலை சதிக்கு உதவியதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பலரை மிரட்டி கந்துவட்டி தொழில் செஞ்சு வந்த புளியந்தோப்பு அஞ்சலை ஆற்காடு சுரேஷோட மரணத்துக்கு அப்புறம் எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாம அவதிப்பட்டதால இதை செய்தார்னு போலீஸ் கருதுது. மறைந்த ரவுடி தோட்டம் சேகரின் மூன்றாவது மனைவியான வழக்கறிஞர் மலர்கொடி தன்னோட நண்பர் ஹரிஹரன் மூலமா இந்த கொலை திட்டத்திற்கு தொடர்புடைய பண பரிமாற்றங்கள்ல உதவினார்னு குற்றப்பத்திரிகை கூறுது. வெறும் பழிக்கு பழி கொலையா தோற்றமளிச்ச இந்த சம்பவத்துல 17 தனிப்படைகளை அமைச்சு தொழில்நுட்ப உதவியோட விசாரணையை நடத்தி முடிச்சு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிருக்கு சென்னை மாநகர காவல்துறை. armstrong கை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களோட பயணம் ஒரு சினிமா ஸ்கிரிப்டையே மிஞ்சிடும். கொலையாளிகள் சம்பவ இடத்துல விட்டு சென்ற நாட்டு வெடிகுண்டுகள் சம்பவ செந்திலின் கூட்டாளி புதூர் அப்புவால் வாங்கப்பட்டு ஒரு கருப்பு நிற லஞ்ச் பாக்ஸ்ல கோடம்பாக்கத்துல வைக்கப்பட்டதா கூறப்படுது. அங்கிருந்து வழக்கறிஞர் அருளுக்கு கைமாற்றப்பட்டதோடு திருநின்ற ஊர்ல ஆற்காடு சுரேஷ் நடத்தி வந்த ஒரு சூதாட்ட மையத்துல இருந்த கத்தி, அருவாள் போன்ற ஆயுதங்களும் ஒரு குற்றவாளி ஒப்படைச்சிருக்கிறாரு. அந்த ஆயுதங்கள் எல்லாம் திருநின்ற ஊர்ல உள்ள பவானி அம்மன் கோயில் பின்புறம் மறைச்சு வைக்கப்பட்டு பின்னர் கொடுங்கையூர் போதை மறுவாழ்வு மையத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. பொன்னை பாலு, அருள், மணிவண்ணன் உள்ளிட்ட 6 பேரு armstrong நடமாட்டங்களை கண்காணிக்க தொடங்கியிருக்காங்க. armstrong புதிதாக கட்டி வந்த வீட்டிற்கு அருகில குடியிருந்த பிரதீப் என்ற இளைஞர் வேவு பார்க்க பணியமர்த்தப்பட்டிருக்காரு. போலியான பெயர்கள்ல சிம் கார்டுகளை வாங்கி அதுல ஒன்னு பிரதீப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சம்பவம் நடந்த 2024 ஜூலை 5 அன்னைக்கு பாலுக்கு போன் செஞ்ச பிரதீப் இன்னைக்கு காலையில வந்துட்டு போயிட்டாரு, இன்னைக்கு சாயங்காலம் மீண்டும் வருவார்னு தகவல் சொல்லியிருக்காரு. உணவு டெலிவரி செய்யும் ஊழியர்களின் யூனிஃபார்ம்ல வேவு பார்த்து வந்த கொலையாளிகள் சம்பவ தினத்திலையும் அதே யூனிஃபார்ம்ல வந்திருக்காங்க. சின்ன சந்துகள் நிறைந்த அந்த பகுதியில உள்ளே நுழையவும் வெளியேறவும் உள்ள எல்லா வழிகளையும் கொலையாளிகள் ஏற்கனவே ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க. ஸ்கெட்ச் போட்டபடியே திட்டத்தை வெற்றிகரமா நிகழ்த்திய கொலையாளிகள் அவங்க பயன்படுத்திய செல்போன்களை கொசஸ்தலை ஆற்றில வீசி எறிஞ்சிருக்காங்க. ஜூலை 20 அன்னைக்கு தீயணைப்பு படை உதவியோடு ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டு குஜராத்ல உள்ள தடயவியல் பரிசோதனை மையத்திற்கு அனுப்பப்பட்டு மின்னணு சாட்சியங்கள் கைப்பற்றப்பட்டன. கைப்பற்றப்பட்ட சாட்சியங்களோட உதவியோட குற்றச்செயலில் தொடர்புடையவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. கொலை, குற்றச்சதி, வெடிபொருட்கள் தடை சட்டம் ஆகிய பிரிவுகளின் கீழே குற்றப்பத்திரிகை எழும்பூர் 5வது மஜிஸ்ட்ரேட் முன்பு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. கொலை வழக்குல தொடர்புடைய 27 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற நிலையில இன்னும் பிடிபடாத செந்தில், கிருஷ்ணகுமார், அப்பு ஆகியோரை தேடப்படும் குற்றவாளியா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மெகா விசாரணையை 90 நாட்களுக்குள்ள முடிச்சு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிருக்கு சென்னை காவல்துறை. எழும்பூர் நீதிமன்றத்துல தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில இந்த வழக்கை விரைவா முடிக்கவும் சென்னை காவல்துறை திட்டமிட்டிருக்கு. armstrong கொலை வழக்கு விசாரணையை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரியான செய்திகளை தெரிஞ்சுக்க ஸ்பார்க் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.